ஹலோ சொல்லு மச்சி. என்னடா நேத்தானே பார்த்துட்டு வந்தோம், திடீர்னு ஃபோன் பண்ணிட்டேன். ஆ மச்சி, அந்த கிரிமினல்ஸ் கிடச்சிட்டாங்கடா. கிரிமினல்ஸா? யாருடா? வேற யாரு, காசு நகையோட எஸ்கேப் ஆனாங்களா அவங்க தான். மச்சி உண்மையாவாடா? எங்க சிக்கினாங்க? கோபிச்செட்டிப்பாளையத்துல வச்சு சிக்கிட்டாங்கடா. ஓ சரி சரி சரி. அங்கே போயிட்டு நல்லா ஜாலியாக சாப்பிடவும் திங்கவும் தூங்கவும் ஒரு ஹோட்டல் எடுத்துட்டு ஸ்டே பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்குமே கொஞ்சம் டவுட் வந்திருக்கு, என்னடா இவங்க வேலைக்கும் போக மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் போக மாட்டேங்கிறாங்க, வந்தால் ஒன் டே டூ டேஸ் தான் தங்குவாங்க, இவங்க ஒன்றரை மாசமா இல்லை ஹோட்டல்லே ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு டவுட் வந்திருக்கு. அப்புறம் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்தது, அது போலீஸ்காரங்களும் போயிட்டு செக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்மளும் இங்கே இருந்துட்டு எல்லா ஸ்டேஷனுக்குமே வந்துட்டு மெயில் பண்ணியிருந்தோம் பார்த்தியா, அதில் சிக்கிட்டாங்கடா.
ஆவிகளா ஊரையே அள வச்சுட்டு என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னு பாத்தியா? நல்லா வச்சு வெளு ரோட்டி இருக்கேன் மச்சி. இனிமே காலத்துக்கு எந்திரிக்க முடியாது அந்த அளவுக்கு நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து தள்ளிட்டேன். இப்ப மட்டும் என் கையில கிடைச்சாங்க உண்டுலன்னு ஆக்கிடுவேன். இதுலயும் வேற சின்ன பிள்ளை மனசுல ஆசையை வளர்த்து குடும்பத்தையே ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்கடா.
ஆ அதுக்கும் சேர்த்து தான் காதல் வசனமா பேசுறீங்க. காதல் வசனம் இனிமே காக்கா வசனம் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிதான் வச்சு வெளு வெளுன்னு வாயிலே வச்சு நல்லா போடு போடுன்னு போட்டு தள்ளிட்டேன்.
அவனுங்களுக்குலாம் அது பத்தாது மச்சி. வாரம் இரு இந்தப்ப.
வரும்போது உன் மாமா ஃபேமிலியும் கூட்டிட்டு வந்துரு.
ஆ ஓகே மச்சி.
உங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ நகை பணங்கள்லாம் வந்து வீட்டில் வச்சுருந்தாங்க, யாரோடதெல்லாம் அடகு நகை என்னன்றது தெரியும், அதுக்காக தான்.
ஆ இந்த வரும்போது உடனே கூட்டிட்டு வரேன். அவனுங்க மூணு பேர் காலத்துக்கு வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணணும்டா.
அதெல்லாம் நீ கவலையே படாத சரியா? அது ஊர்க்காரங்க பணத்தை வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க. அடுத்தவன் வாயை கட்டி வயிற்ற கட்டி சம்பாரிச்சா இவங்க ஒரே தான் சம்பாதிக்கிறானுங்களா? அது கலைஞ்சது காலத்துக்கு வெளியே வர முடியாத மலைக்கு அதெல்லாம் கேஸை போட்டு உள்ள தள்ளிடுவோம். நீ உடனே கிளம்பி வா.
ஆ ஓகே மச்சி.
அம்மா, அப்பா, அம்மா, என்னப்பா என்ன ஒரே தான் மறந்துட்டீங்கல்ல? உங்க ஞாபகத்துக்கு கூட நான் வரலல்லப்பா.
என்னம்மா பேசுற? உன்னைய பத்தி நினைக்காத நாள் ஏதாவது ஒன்று இருக்கான்னு கேளு. நானும் உங்க அம்மாவும் உன்னை பத்தி திட்டிக்கிட்டாவது உன்னை பத்தி பேசிக்கிட்டு தான் இருப்போம். நீ தான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டல.
நான் வேணும்ல ஒன்றும் பண்ணலப்பா. நீங்க மாமாவை வேணும்னு சொல்லிட்டீங்க, அதான். ஏமா எதுவா இருந்தாலும் ஒரு வார்த்தை பேசிட்டு வர்றது இல்லையா? நீ பாட்டுக்கு வீட்டை விட்டு விட்டு வந்துட்ட. ஊர்க்காரவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி மாலங்க தெரியுமா? நானும் உங்க அப்பாவும் செத்து போயிடலாம் போல இருந்தோம். அப்புறம் தான் ஊர்க்காரவங்களை வந்துட்டு அப்படியெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப இதா பேசினதுக்கு அப்புறம் தான் நானும் உங்க அப்பாவும் அதை விட்டுட்டோம். என்ன சொல்றீங்க? சாகலான்னு முடிவு எடுத்தீங்களா? எல்லாம் என்னாலதான், என்னாலதான். நீ நல்லா இருக்கியா என்னன்னு நாங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். ஆனா என்ன பண்றது, ஊர்க்காரவங்க கிட்ட அப்படி பேசிட்டு மறுபடியும் உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்த யாரும் எதுவும் சொல்லிடுவாங்கன்னு தான் சேலாம் உள்ளுக்குள்ள வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தோம்.
எங்களுக்குன்னு இருக்குதுன்னு பத்து பதினஞ்சு பிள்ளையா, மொத்த புள்ள நீ தான். நாங்க வச்சிருக்கிற காடு கரை கம்மாலாம் உனக்கு தான். அப்படி இருக்கும்போது இப்படி எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு நீ பாட்டுக்கு வந்துட்டியேம்மா. எங்களால இப்ப நகை போட சூழ்நிலை இல்லைன்னு உனக்கே தெரியும். அப்படின்னு உன்னை என்ன போட்டு கட்டி வைக்காம இருக்க போறோம்.
அப்படின்னு இல்லப்பா, உங்களுக்கு இவரை பிடிக்காதுன்ற காரணத்தினாலதான்ப்பா நான் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன். மன்னிச்சிருங்கப்பா. இனிமே அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்ப்பா. ஆனாலும் நான் வந்ததுனால இந்த குடும்பத்துல என்னை யாருமே கஷ்டப்படுத்தலப்பா. ஒண்ணுமே இல்லாம கட்டின துணியோட தான் வந்தேன். எனக்கு இப்ப தேவையானது செய்யறது எல்லாமே அத்தையும் இவரும் தான்ப்பா. இல்ல நீங்க எப்படி பாத்துப்பீங்களோ அந்த மாதிரி தான் இவங்களும் என்ன பாத்துக்கிறாங்க. அத்தை எனக்கு இன்னொரு அம்மாவாவும் பட்டு எனக்கு இன்னொரு அப்பாவாவும் தான் இருந்து என்னை இவ்வளோ நல்லா பாத்துக்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம மருமவ நம்மளை விட்டு கொடுக்காம பேசுறாளே.
பார்த்தோமா, பார்த்துட்டு தானே வந்தோம். நீ நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். அதே போல நீ நல்லா இருக்கிறத பார்த்துட்டோம். இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. சாந்தி, மன்னிச்சிருங்க.
நீங்க எதுக்குங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நான் என்னங்க பண்ணுவேன், வயசான காலத்துல கடை கண்ணி வச்சிருக்கேன். வரவங்க போறவங்க எல்லாரும் நகை நட்டு இவ்வளோ கேளு அவ்வளோ கேளுன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றதெல்லாம் வேத வாக்கா கேட்டுக்கிட்டு தான் நானும் என் பையனால தான் சம்பாதிச்சு அவ்வளோ நகை நட்டு பார்க்க முடியல. வீட்டுக்கு ஒரு மருமக மூலியமாவது எல்லாத்தையும் பார்த்துடணுன்ற ஒரு பேராசையில தான் நகை போடுங்க அதை போடுங்க இதை போடுங்கன்னு கேட்டுப்பட்டேன். அதெல்லாம் தப்புன்னு இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். சாகிற காலத்தில் நம்ம கூட எதுவுமே சேர்ந்து வராது. அப்படி இருக்கும்போது நான் பேராசைப்பட்டது தப்பு தாங்க, மன்னிச்சிடுங்க. எங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமியே கொடுத்துருக்கீங்க. இந்த மகாலட்சுமி எங்கள் வீட்டுக்கு வந்த நேரம்தான் இன்ன வரைக்கும் காசுக்கு பஞ்சமே இல்லை. இத்தனை நாள் வரைக்கும் சோத்துக்கே அம்பிட்டு கஷ்டப்பட்டோம். ஆனால் என் மருமக வந்த நேரம் இப்போ என் வீடே ஜே ஜேன்னு இருக்கு. இப்படியாப்பட்ட பொக்கிஷத்தை கொடுத்துருக்கீங்க. இதுக்கு மேலே நகையாவது நட்டாவது. ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி, நீங்க இப்படி ஒரு வார்த்தை சொன்னதை கேட்டோனியோ.
அப்புறம் மாப்பிள்ளை மன்னிச்சிருங்க.
ஐயோ மாமா, நீங்க எவ்வளவு பெரிய மனுஷன், என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு கம்முனு இருங்க மாமா.
இல்லைங்க மாப்பிள்ளை, நான் உங்களை வாய்க்கு வந்தபடி வீணா போனவன் அப்படி இப்படின்னு எவ்வளவோ பேசிட்டேன். ஆனால் அதை கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம என் புள்ள ஓடி வந்தப்பையும் அவளை ஏற்றுக்கிட்டு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி வேற ஒருத்தர் பண்ணியிருப்பாங்களா? இப்பயும் கூட உங்களை என் புள்ள அப்பா மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னான். இதுலேருந்தே தெரியுது அப்பா அம்மா குறைய வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னு. ஏதோ பொல்லா நேரம் உங்களை புரிஞ்சுக்க முடியல. ஆனால் பொறுப்பில்லாத உங்களை கிட்ட புள்ளைய கொடுத்தா எப்படி வச்சுப்பீங்களோ என்னவோ, குரங்கு கையில பூமாலை மாதிரி ஆயிடுமோன்னு நினைச்சோம். ஆனால் பரவாயில்ல, நீங்க நல்லா பார்த்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்க நல்லா இருக்கணும்.
சரி விடுங்க மாமா.
இல்லை மாப்பிள்ள, போன தடவை லோடா இருக்கும்போதே உங்களை பார்த்தேன். அம்புட்டு வேலை கஷ்டப்பட்டு செஞ்சீங்க. அப்பயும் உங்ககிட்ட பேசணும்லாம் தோணுச்சு. இருந்தாலும் ஒரு பக்கம் வைராக்கியமும் கௌரவமும் தான். அதை வச்சுக்கிட்டு நாக்கு வலிக்க கூட முடியாது, ஒரு வேளை சோறு கூட திங்க முடியாது. ஆனா அதை முட்டாத்தனத்தை நம்பி இப்ப வருத்தமா இருக்கு. மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, மன்னிச்சிருங்க.
சரி விடுங்க மாமா, விடுங்க. அது சரி, நீங்கெல்லாம் எப்படி? நாங்க இப்ப கூட இறங்கி வந்திருக்க மாட்டோம் சம்மந்தி. ஆனா இதுக்கெல்லாம் காரணமே இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நாங்க இங்க வந்திருக்கவே மாட்டோம். அண்ணே, எனக்காக அண்ணே நீ போன?
உனக்காக நான் ஒன்றும் வீடு தேடி போகணும்னு நினைக்கல. உமாதான் எங்களுக்காக நீ எவ்வளவோ செஞ்சிருக்க. உன் மனசுல இருக்க குறையும் இவளுக்கு தெரிஞ்சிருக்குடா. அதனாலதான் அவங்க வீடு தேடி போய் நாங்க மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு உங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்கணும்னு நினைச்சோம்.
அண்ணி மன்னிச்சிருங்க அண்ணி. எத்தனையோ தடவை ஆமை மூஞ்சி ஆமை பூந்த வடை விளங்காது அப்படி இப்படின்னு உங்களை என்னென்னமோ வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன். ஆனா இன்னைக்கு என் குடும்பம் சேர்றதுக்கு நீங்களே காரணமா இருக்கீங்க.
இல்லைப்பா, ஆரம்பத்தில் நானுமே தான் உன்னை புரிஞ்சுக்கல. என்னடா இவன் நம்ம வீட்டிலே இருக்கான் அப்படி இப்படின்னு. ஆனால் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் என் குடும்பத்தில் இப்போ நான் ஒற்றுமையாக இருக்கேன்னா அதுக்கு காரணமும் நீயும் ஒரு காரணம்தான். அதனால தான் இனிமே எல்லாம் எந்த தப்பும் பண்ணக்கூடாதுன்னு தான் உன்னை உன் குடும்பத்தோடு சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன். நாங்கள்லாம் நல்லா இருக்கும்போது நீ மட்டும் எப்படி ஒரு குறையோடு இருக்க முடியும்? அதான்.
அம்மா, இந்நேரத்துக்கு போலீஸ் அவங்க வீட்டுக்கு தகவல் கொடுத்துருப்பாங்களாமா?
மைசன், இன்னைக்கு நம்ம டவுசர் கிளிய போகுது சன். அதனால பார்த்து டைட்டா போட்டுக்க சன்.
ஓ, வாயை மூடிட்டு போயிடு. நான் பாட்டுக்கு செவனேன்னு என் பொழப்புன்னு நான் ஒண்ணுன்னு இருந்தேன். என்கிட்ட அதை இதன்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி இன்னைக்கு என்னையும் உங்க கூட சேர்ந்து நான் அடிச்சிட்டீங்களேயா.
இன்ன வரைக்கும் நார்னது பெருசு இல்ல சன். இதுக்கப்புறமேட்டுக்கு வருவாங்க ஒரு கும்பல். அவங்க கிட்ட நார போறோம் பாரு, அதுதான் மிகப்பெரிய twist son.
யோ, சன்னு சன்னுன்னு சொல்லாதீங்க, எனக்கு கொல்லு கொல்லுன்னு கேக்குற மாதிரி இருக்கு. இவ்வளவு பெரிய அம்பளி கிம்பளி நடந்துகிட்டு இருக்கு. என் ஆத்தா என் நீலவேணி வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுதா? ஏதோ கொடி கம்பத்துல காய போட்ட துணி மாதிரி அத வாட்டுக்கு காஞ்சிக்கிட்டு கிடக்குது.
My dear wife, my dear wife.
Wipe கீப்புன்றதுன்னு வச்சுக்க, அப்புறம் விளக்கு மாதிரி பிஞ்சு போயிடும் பார்த்துக்க. நானே இன்னைக்கு வந்து என்ன கிளி கிழிக்க போறாங்கன்னு வயித்தெரிச்சல்ல கிடக்குறேன். இதுல இது வேற, வாயை மூடிட்டு போய் அங்கிட்டு.
உங்க ரெண்டு பேர்னாலும் இன்னைக்கு என் நிலைமைய பாருங்க. படிச்ச பையன் ஜட்டியோட உட்கார வச்சிருக்கீங்க. கொஞ்சமாவது பாவம் புண்ணியம் பாக்குறாங்க.
ஏய் என்ன
நம்ம வரைக்கும் பேசுனதெல்லாம் கேட்கல. நம்ம ஒண்ணு இவங்கள பத்தி பேசினா மட்டும் கேட்டுருது.
ஏ நண்டு, கொடுக்கு ரெண்டையும் அப்படி கட் பண்ணி எடுத்து போடுவேன். வாயை மூடிக்கிட்டு கப்பு சுப்புன்னு கிடக்கணும். ஆள் வந்துடும் கொஞ்ச நேரத்துல. உங்க சோழி மொத்தமா முடிய போகுது.
சோலி கே பீச்சே கியா கே, சோலி கே பீச்சே.
பீச்சி கீச்சின்னு இருந்தேன்னு வச்சுக்க, பிச்சு தள்ளிடுவாங்கய்யா. நீ வேற வாயை மூடிக்கிட்டு இரியா.
நீ வாழ்ந்தா சாமிக்கு, இல்லனா பூமிக்கு, அவ்வளவுதான்.
சந்தோஷ் வா வா.
ஐயோ, இவன் வேற கொலவெறி புடிச்ச மாதிரி இருக்கானே. நம்ம பின்னாடி போய் இருந்துக்கிறது தான் நல்லது.
ஐயோ, நம்மள நேக்கா கோத்து விட்டாங்களே. கைக்கு பக்கத்திலே இருக்கோம். நம்மள புடிச்சாங்க ஒரே தக்காளி புளியற மாதிரி புளிஞ்சு எடுத்துருவானுங்க. பூந்துருடா பூந்துரு.
என்ன சந்தோஷ், நீ மட்டும் தான் வந்திருக்கா? அவங்களாம் எங்க? இந்தா வந்துட்டு இருக்காங்க.
சீ, ஐயோ, என் சீத்து டார்லிங் வேற என்ன இந்த இதோட பாத்துருச்சு. ஐயோ, ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
ஏய், நீ எல்லாம் மனுஷியா? உங்களை எல்லாம் நம்பி வீட்டுக்குள்ள விட்டதுக்கு நல்லா வேலை பார்த்துட்டீங்கல்ல.
டேய் தம்பி, அது ஏதோ தெரியாம நடந்துருச்சுடா. இனிமே இந்த அக்கா எந்த தப்பும் பண்ண மாட்டேன்டா. நான் பண்ணுனது எவ்வளோ பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்டா தம்பி.
அடிச்சு வாய மூடு, நீ எல்லாம் புரிஞ்சுக்கிற ஆளா? என்ன பண்றது, என் மேலையும் தப்பு இருக்கதானே செய்யுது. அன்னைக்கு மட்டும் நான் உனக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்திருந்தேன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. ஆனா அது தென்ன அதை பண்ணாம விட்டதுக்கு நல்லா கூலி எனக்கு கொடுத்துட்ட. ஆனாலும் இந்த அளவுக்கு நீ தருவன்னு நினைச்சு கூட பாக்கல.
என்னங்க அவகிட்ட எல்லாம் வாயில பேசிக்கிட்டு இருக்கீங்க? அடிச்சு மிதிங்க.
போய் ஒளிஞ்சுக்கிட்டா நிக்கிற ஃப்ராடு பயல. நீ ஒரு நல்லவன் நம்பினேன்டா. என் பெத்தவங்க என்கிட்ட காட்டாத பசத்தை கூட நீ காட்டினு நினைச்சேன்டா. ஆனா நீ ஒரு ஏமாத்துக்காரன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நொறுங்கி போயிட்டேன்டா. கல்யாணம் முடியணும், நம்ம அதுக்கு முன்னாடி நல்லா படிக்கணும், ஒரு வேலைக்கு போகணும். நீயும் நானும் என் அப்பா அம்மா இருந்ததை விட நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துக்கணும்னு நினைச்சேன்டா. உனக்கு தான் நல்ல அப்பா அம்மா அமையல, எனக்கும் நல்ல அப்பா அம்மா அமையல. ஆனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வருங்காலத்துல நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல அப்பா அம்மாவா இருக்கணும்னு நினைச்சேன்டா. ஆனா படுபாவி எங்களை இவ்வளவு தூரத்துக்கு ஆளாக்கிட்டியேடா.
மாப்பிள்ள அடிங்க மாப்பிள்ள அவன, இவெல்லாம் மனுஷனே கிடையாது. அங்கிட்டு இங்கிட்டு பொறுக்கிக்கிட்டு திரிஞ்சு சல்லி பையில வீட்டுக்குள்ள விட்டதுக்கு நல்லா பார்த்து விட்டுட்டான். அப்பயே என் புள்ள சொன்னான், இந்த குடும்பமே ஆகாத குடும்பம், ஆகாவளி குடும்பம்னு.
நான் கூட ஒரு காலத்துல நினைச்சேன், என்னடா நம்ம நல்லா இருக்கோம், இதுங்க இப்படி இருக்குதுங்களேன்னு. அதான் தெரியுது இப்ப ஆட்டுக்கு மாட்டுக்கு ஏன் கடவுள் அளந்து வச்சிருக்கான்னு.
சரி போதும், இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம், விடுங்க.
எப்படிங்க பேச வேணாம்னு சொல்றீங்க? இதுங்களெல்லாம் பார்க்கவே பத்திக்கிட்டு வருது எனக்கு. நம்ம குடும்பையே குடியவே கெடுக்க பார்த்தாங்கல்ல, இதுல வேற நம்ம புள்ள வாழ்க்கைய வேற அழிக்க பார்த்தாங்க.
சரி பொறுமை சார், நான் கொடுத்த கேஸ வாபஸ் வாங்கிக்கிறேன் சார்.
தம்பி
என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களோட நகை பணத்தை மட்டும் அவங்க திருடிட்டு போல, ஊர்க்காரவங்களோட மொத்தமும் தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. இல்ல சார், ஒரு காலத்துல நான் பண்ணாத தப்பே கிடையாது. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் என் பொண்டாட்டியை படுத்தாத பாடு கிடையாது, டார்ச்சர் கிடையாது. இந்தா என் மாமனாரையும் என் மச்சானையும் கஷ்டப்படுத்தாதனாலே கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் போய் உன் வீட்டுல காசை வாங்கிட்டு வா, காசை வாங்கிட்டு வான்னு எத்தனையோ நாள் பத்தி விட்டு அனுப்பியிருக்கேன். ஆனா அப்படியெல்லாம் இருந்தோம். இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னாலையும் என் மச்சான் ஓடி வந்து நின்னாப்படி. என் மச்சான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக எதையும் பார்க்காம நீங்க எங்களை வெளியே விட்டீங்க. உங்ககிட்ட இருந்து தான் இந்த நல்ல குணத்தை நான் கத்துக்கிட்டேன் சார். இவங்க எனக்கு எவ்வளவு தப்பு வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், ஏதோ நான் பண்ணினதுக்கான விளைவை தான் அவங்க எனக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுட்டேன். காலம் அவங்களுக்கான பதிலையும் சொல்லும் சார். அதனால இவங்களை வெளியே விட்டுருங்க. ஆனா மக்களோட வரி பணம் எவ்வளோ என்ன ஏதுன்னு மட்டும் சொல்லுங்க, அதுக்கு உண்டானதை நான் கொடுக்குறேன். அப்படி கொடுக்க முடியாத பட்சத்துல எதுவும் செலவாக இருந்துச்சுன்னா என் வீட்டை வித்து நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன் சார்.
டேய் தம்பி, என்ன மன்னிச்சிருடா, என்ன மன்னிச்சிருடா. புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன்டா. நானும் கஷ்டப்படுறவ தான்டா. நீ எனக்கு தரலன்ற ஒரு ஆதங்கத்துல தான்டா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டேன். மன்னிச்சிருடா, மன்னிச்சிருடான்னு.
உன்னை மன்னிச்சு எனக்கு என்ன வரப்போகுது? நான் பண்ணின தப்பையே என் மச்சான் அவ்வளோ பெருந்தன்மையாக மன்னிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது நீ பண்ணினதான் தப்புன்னு என்னைக்காவது ஒரு நாள் உண்மையாக உணர்வ. அப்போ அதை நீ புரிஞ்சுப்ப.
ஐயோ, நம்மளும் அப்படியே கவுந்துருவோம். இல்லைன்னா நம்மளையும் சேர்த்து உள்ள போட்டு மிதிக்க வச்சிருவாங்க. மச்சான் மச்சான் என்ன மன்னிச்சிரு மச்சான். மலை ஏற போனாலும் மச்சான் தெய்வம் வேணும்னு வாங்க. ஆனா நீ என்னை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டன்ற ஒரே காரணத்துக்காக தான் மச்சான் உன்னை பழி வாங்கணும்னு இப்படி பண்ணிவிட்டேன். ஆனா நீ இன்னைக்கு எங்களுக்காக இவ்வளவு தூரம் பேசுனதுக்கு அப்புறம் இதுக்கப்புறமா திருந்தலன்னா நான்லாம் மனுஷனே கிடையாது மச்சான், மனுஷனே கிடையாது மச்சான்.
நீங்கள் மனம் திருந்தி பேசுறீங்களா, இல்லை வருந்தி பேசுறீங்களா, இல்லை எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சா போதுன்ற காரணத்துக்காக காரியத்துக்காக பேசுறீங்களான்னு தெரியல. ஆனால் நான் உண்மையாக தான் பேசுகிறேன். உங்களுக்கு உண்டான சொத்து உங்களை தேடி வரும், அவ்வளோதான். இதுவே பெரிய விஷயம்தான். சரி, உள்ளே வாங்க. Okay sir. பரவாயில்ல மாமா, நீங்கள் எவ்வளோ தூரம் மாறுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இதெல்லாம் உன்ட்ட தான் மாப்பிள்ளை கற்றுக்கிட்டேன். உன் என்னை விட வயசில் சின்ன பையன்தான், ஆனால் உனக்கு இருக்கிற அறிவு கூட எனக்கு இல்லாமல் போச்சு. அப்படி எதுக்கு பேசுறீங்க? இல்லை மாப்பிள்ள, இப்போ திருந்தி இருக்கும்போது தான் மனசுக்கு நிறைவாக இருக்குது. இத்தனை நாள் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி என்னை கொலையாக கொண்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதுக்கெல்லாம் காரணமே நீ தான் மச்சான். என்னால் உன்ன மாதிரி இருக்க முடியாது, ஆனால் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேணா முடியும். சரி மச்சான், வாங்க.
அப்பாடா போயிட்டாங்க.
சீதா, சாரி சீதா, வேணும்னு எதுவும் பண்ணல. இவங்க ரெண்டு பேரும் தான். நான் பண்ணின தப்புக்கான தண்டனையை வாழும்போது அனுபவிச்சிட்டேன் என் அப்பா அம்மாவால். இனிமே நீ அதுக்கான பலனை அனுபவிப்ப. நான் படிக்கிற வயசுல படிப்பை விட்டுட்டு நீ தான் முக்கியம்னு பல விஷயம் பண்ணிட்டேன். அதுக்கான சாமி தண்டனை எனக்கு கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் இனி எந்த தப்பும் நான் பண்ண மாட்டேன். நீ எந்த தப்பும் பண்ணணும்னு நினைக்காத. உன் குடும்ப சந்தோஷத்துக்காக மற்றவங்களோட லைஃப்பை நீ ஸ்பாயில் பண்ணணும்னு நினச்ச. உன்னை நம்பி ஏதோ என் வாழ்க்கையில தப்பு நடந்துருந்துச்சுன்னா என் குடும்பம் இன்னைக்கு தலை காட்ட முடியாமல் ஆயிருக்கும். எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நான் சிக்கலை. ஏதோ கடவுள் என்னை காப்பாற்றிட்டாரு. நீ இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணாத. உன்னை நம்பி வரவங்களுக்கு அதுதான் நல்லது. Sorry Sita, no mention.
My dear son.
தொடப்பக்கட்ட பிஞ்சிரும்.